விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் எங்களுடைய அண்ணன் திருமாவர வளவன் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கத்தை முன்வைத்தது இன்னைக்கு நேரத்தில் தொடங்கிய காலத்தில் ஆதவர்ஜுனா கேட்பது வந்து ஒரு பொதுவான கோரிக்கையை தான் நீங்க பார்க்கணும் அது அண்ணன் திருமாவளவனுக்கு கேட்டாருன்னு நீங்க பாக்குறது அப்படி பார்க்க வேண்டியது இல்ல கூட்டணி வைத்துக் கொள்வீர்கள் நான் கேட்குற ஒரு பொதுப்படையாக ஒரு கேள்வி சரி ஆதவ அந்த கட்சி அது பிரச்சனை எங்களுக்கு ஒன்றும் இல்லை இல்ல இப்ப நான் கேட்குறது நீங்க பதில் சொல்லுங்க கூட்டணி வச்சுக்கிறீங்க என் வாக்கு உங்களுக்கு வேணும் இவர் வாக்கு வேணும் இவர் வாக்கு வேணும் இவர் வாக்கு வேணும் எல்லாரும் வாக்கையும் வாங்கிட்டு இல்லை நான் தான் நாட்டாமை செய்ய நான் தான் ஆளுவேன் அப்படின்னா அப்படி இதை விடக்கூடிய சனாதனம் இருக்க எங்க எல்லாரும் வாக்கு வேணும் இல்ல எல்லாருமே கட்சியை ஆரம்பித்தது அவரவர் அதிகாரத்தில் பங்கெடுக்கணும் தான் தம்பி உங்ககிட்ட தான் சொல்றேன் கட்சி அதிகாரத்தில் பங்கெடுக்கணும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் தான் நாங்கள் கட்சியை ஆரம்பிக்கிறது இவரை ஆகிறதுக்கு இவரை துணை முதலமைச்சராகிறது இல்லை இல்லை எல்லாருக்கும் ஒரு கனவு இருந்தது ஒரு இலக்கு இருந்தது இல்லை அந்த இலக்கு அவங்க என்ன செய்வாங்க எங்கள் ஆதரவை நீங்கள் வெல்றீங்க அப்படின்னா எங்களுக்கு பங்கு தாங்க இது தர முடியாது ஏற்கிறோம் ஆனால் நீங்க இந்திய ஒன்றிய அமைச்சரவையில் பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியா பங்கேற்றது ஏன் நாங்கள் கொத்து கொத்தா செத்து போது அங்கே போய் நின்று எங்களுக்கு எந்த இலாக்கான்னு கேட்டு வாங்கி நின்று வந்தீங்களா இல்லையா வந்தீங்களா இல்லையா எல்லா கட்சிகளின் வாக்கை வாங்கிட்டு நீங்கள் மட்டும் மந்திரி சபையில் இடம்பெற்று வந்தது எப்படி அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வாக்கு இருந்தது அன்னைக்கு எல்லாருடைய வாக்கும் இருந்தது இல்லை அப்ப போய் நீங்க மத்திய அமைச்சரவையில் பங்கேற்க முடியுது அதை கேட்டு பெற தெரியுது இங்கே அதே போலதானே இங்கே நீங்க கேட்போம் அதனால் ஜனநாயகம் அல்ல இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒன்று இங்கேயும் ஒன்றுன்னா அப்ப அது என்ன சரியான சமமான சாணம் இருங்க அது அது சரியா அது சரியா இல்லை உங்க வாக்கு எல்லாம் வேண்டாம் நாங்களே தான் ஆளுவோம் எங்க கட்சிக்காரங்க தான் எல்லா இலாக்காக்களையும் அதிகாரத்தை செலுத்துவாங்க அப்படின்னா நீங்க தனிச்சு நின்று எங்களை போல தனிச்சு நிக்கிறேன் ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு மூணு விழுக்காடு நின்று காட்டு என்னோட வலிமை என்னோட வாக்கு என்னோட ஆட்சி நடக்கணும்னு தான் இந்த மக்கள் எனக்கு வாக்கு தந்திருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லி அதிகாரத்துக்கு வரும்போது யாரு கேட்க போறா நீங்க தனிச்சு நின்று வெல்லுங்க அப்புறம் வந்து சொல்லுங்க இல்லைன்னா எல்லாருடைய வாக்கையும் வாங்கி வலிமை பெற்று அதிகாரத்துக்கு வரும்போது பங்கு கொடுங்கன்னு கேக்குறது ஆதவர்ஜுனா பேசுறாரு எங்க அண்ணன் திருமாவளம் பேசுறாருன்னு இல்ல பொதுவான கருத்து இதுதான் சரியா இருக்கும்னு நம்ம சொல்றோம் அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை அதுல ஏற்கலையில யாரும் அது அது வந்து அது எங்க அண்ணனுடைய முடிவு அது அந்த கட்சியினுடைய கருத்து முடிவு அதுல நான் சொல்றது பொதுவான கருத்து பொதுவான கருத்து எதுக்காக கூட்டணி சேர்க்கிறீங்க எதுக்காக கூட்டணி சேர்க்கிறீங்க நீங்க நினைக்கிறத ஆட்சி செய்யணும் நினைக்கிறீங்களா இப்ப நாங்கன்னா நாங்க வந்து எனக்கு வந்து ஒரு கொள்கை இருக்கு ஒரு கோட்பாடு இருக்குது இந்த இந்திய திராவிட அரசியலிருந்து மாற்ற ஒரு அரசியலை வைக்கணும்னு நினைக்கிறோம் அதனால யாரோடும் சேரல நாங்க தனிச்சு நிக்கிறோம் வெல்றோம் வீழறோம் அதை பத்தி கவலை இல்லை அப்ப நீங்க என்ன பண்ணணும் அதிகாரத்துக்கு வரணுங்கிறத தவிர வேற என்ன நோக்க இருக்கு அதிகாரம் உன்னுடைய தனித்துன்மை வச்சு நீ உன்னுடைய கோட்பாடை சொல்லி கொள்கையை சொல்லி ஆட்சியின் சாதனையை சொல்லி வென்றுவா ஆட்சியில பங்கு கேட்டா அப்ப சொல்லு எல்லாரும் வாக்கும் வேணும் அதிகாரத்தில் பங்கு தர மாட்டேன்னு சொல்றது சரியான ஜனநாயகம் இல்லை நீங்க வந்து அது இல்லை அது ஒரு ஒரு என்ன சொல்றது அது ஒரு கூட்டணி வைக்கிறது தான் ஜனநாயகம்னா கூட்டணி வைக்கிறதுனால ஒவ்வொரு தலைவர்களும் கட்சியும் தன்னுடைய கோட்பாட்டை விட்டு நகருது தன்னுடைய தனித்தன்மை இழக்குது உண்மையிலே மது ஒலிக்கணும்னு எங்க அண்ணன் நினைக்கிறாரு உண்மையிலே எங்க மது ஒலிக்கணும் எங்க ஐயா நினைக்கிறாரு யாரு பாமக தலைவர் எங்க ஐயா நினைக்கிறார் ஆனால் அது அந்த கருத்தை ஆழமாக வலியுறுத்த முடியாத காரணம் இந்த கூட்டணி கோட்பாடு தான் பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு முன்னேறிய வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு ஐயா ஆதரிச்சார்னு நினைக்கிறீங்களா இல்ல வழி இல்ல அவரே ஒரு தனித்துவத்தை ஒரு கட்சி தன்னுடைய கோட்பாட்டை விட்டு நகர வேண்டியது இருக்குது அவ்வளவு இழப்பை சந்திக்கும் போது நீ அதிகாரத்துல பங்கு தர மாட்டேங்கிற எப்படி அது சரி நீங்கள் நீங்க ஆதவ அர்ஜுன் கருத்துன்னு சொல்லாதீங்க பெரும்பாலான மக்களின் கருத்தே அதுதான் அது அண்ணனுடைய கருத்தது பெரிய கட்சி சின்ன கட்சிங்கிறது எதை வச்சு தங்கச்சி சொல்றீங்க எதை வச்சு சொல்றீங்க நீங்கள் எழுவத்தி எழுவத்தஞ்சு ஆண்டுகளாக தொட்டிட்டீங்க அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு தேவை இருந்தது இந்திய காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருந்தது வடக்கு வாழுது தெற்கு தேய்துன்னு ஒரு கோட்பாட்டை வச்சீங்க மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் தன்னாட்சி நீங்கள் தமிழ் மொழி மீட்சி இந்தி திணிப்புக்கு எதிர் ஆறு இதுன்னு பேசுனீங்க இதெல்லாம் ஏதோ நல்லது செஞ்சுருவாங்க போலருக்குன்னு நம்பி மக்கள் வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க அதை பிடிச்சிக்கிட்டீங்க கெட்டியா பிடிச்சிக்கிட்டீங்க பிடிச்சிக்கிட்டு அமைப்பை பரவலாக்கி குறையோடி போன ஒரு கட்டமைப்பு வச்சிட்டீங்க நல்ல வலுவா கட்டமைச்சுட்டீங்க நீங்க பெரிய சிங்காத சிங்க வாக்கு காசு கொடுக்காம வெல்ல முடியலையே வென்று காட்டுங்க பெரிய கட்சி என்ன பெரிய கட்சி நான் பெரிய கட்சி ஒரு ரூபா வாக்கு கொடுக்காம முப்பத்தாறு லட்சம் வாக்கை பெற்ற நான் தான் பெரிய கட்சி இவ்வா களத்துக்கு வா ஒரு ரூபா காசு கொடுக்காம கூட்டத்தை கூட்டி காட்டு நீ பெரிய கட்சி நாங்க ஒத்துக்கிறோம் என்ன பெரிய கட்சி நீ சொல்லுங்க ஐம்பது லட்சம் கொடி கட்டணும் ஐயாயிரம் ட்ரோன் ஊட்டம் பேசிக்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு போயிட்டு இருக்கான் என்ன கட்சி பெரிய கட்சி நீ எங்க பேசிட்டு இருக்க மூணு சீட்ட ஆடிக்கிட்டு இருக்கான் நீ இங்கே பேசிட்டு நீ சட்டி சட்டி ஆடிட்டு ஓடிட்டு இருக்கான் கொள்கை மில்ல ஒரு கோட்பாட்டம் இல்ல செத்து அடக்கம் பண்ணி பல வருஷம் ஆயிப்போச்சு காசு கொடுத்தா தான் இருப்பான் தலைவர் பேச தலைவர் பேசிட்டு இருப்பா போகாதப்பா கூட்டத்தை நிறுத்தற காணொலி உங்களுக்கு அனுப்ப வந்துச்சு காசு கொடுக்காம வேலை நடக்குமா உன் கூட வேலை செய்ய மாட்டான் அப்புறம் என்ன பெரிய கட்சி என்ன பெரிய கட்சி பெரிய கட்சா வாக்கு காசு கொடுக்காதீங்க காசு கொடுக்காம வாக்கு பெற்றுங்க நாங்கள் கடந்த காலத்தில் செய்த ஆட்சியின் சாதனையை சொல்லி வாக்க போறோம்னு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ஆயிரம் ரூபாய் தமிழ் மகனுக்கு ஆயிரம் ரூபாங்கிறது பதினேழு மாசம் தேர்தல் இருக்கும் போது ஒரு வாக்குக்கு பதினேழாயிரம் ரூபாய் அதான் இல்ல உண்மையிலேயே எங்க மேல அக்கறை என்ன நேற்று தான் படிக்க போறோமா இதுவரைக்கும் நாங்க படிக்க போகல இப்ப இதுவரைக்கும் வசதியா இருந்து இப்பதான் ஏழை ஆகிட்டோமா வாழ்க்கை பறிக்க உனக்கு நுட்பம் தெரியல அதனால குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுக்குறேன் படிக்க போற புரட்சி பெண் புரட்சி பெண் என்ன புரட்சிக்கு என்ன ஒரு புரட்சி பெண் புரட்சினா என்ன சொல் புரட்சினா ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்திரது புரட்சி கல்வி காண்டினா தங்கச்சி கல்வி தரமான கல்வியை எல்லோருக்கும் சமமான சரியான கல்வியை கிடைக்கும்படி செய்யறதா அது புரட்சி அதுதான் சரியா கல்விக்காக எத்தனை ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகிறது எத்தனை ஆயிரம் ஆசிரியர்கள் வீதியில் நிற்கிறான் எத்தனை ஆயிரம் தற்காலிக பணியாளர்களாக இருக்காங்க நிரந்தர பணியாளர்கள் எல்லாமே ஓய்வூதியம் பெற முடியாம கல்விக்கு நீங்க கொடுத்த முக்கியத்துவம் என்ன முன்னுரிமை என்ன எங்க இருக்குது கல்வி ஒரு வியாபார பொருள் தங்கச்சி மனச்சான்றோட பேசுங்க கல்வி காசு அதிகமா இருக்கிறவன் நல்ல கல்வியை பெற்றுக்கொள்ளலாம் இல்லைனா அதே பேச்சுக்கத அதே பேச்சு கூட கூட தம்பி அவனோட ஒப்பீடு இவனோட ஒப்பீடு மற்ற மாநிலங்களை மற்ற மாநிலம் மண்ணல்ல நீ என்னத்துக்கு மற்ற மாநிலம் மனை நான் மலை நீ என் நோருக்குற நிதிஷ்குமார் கலசாரம் குடிச்சுக்கு அதெல்லாம் காசு கொடுக்க முடியாது குடிக்காதேன்னு சொல்ற நீ கொல்படுத்தி போய் குடிச்சா நான் என் காசு கொடுக்கணும்ன்னாரு நீ என் கொடுத்த நீ ஏன் கொடுத்த கேரளாவில் மணல தடை இருக்குல்ல மலையனூருக்கு தடை இருக்குல்ல நீ எதுக்கு அள்ளி வித்த நீ எதுக்கு வெட்ட அனுமதிச்ச எல்லாத்துக்கும் அவன சொல்றது இந்தியானா அமெரிக்கா பாருங்க அமெரிக்காவில் இருக்கிற கல்வி அமெரிக்கா இருக்க குடிநீர் விநியோகம் மின்சாரம் சாலை ஓடுதல் பராமரித்தல் அவனுடைய மருத்துவ கட்டமைப்பு அது ஒன்றை இருக்கா தொட்டதுக்குள்ள அவனை பாரு இவனை பாரு அப்படின்னா எங்க அப்பா ஏன் குடிக்கிறான்னா அடுத்த வீட்டுக்கார அப்பனும் குடிக்கிறான் அப்படின்னு எங்க அம்மா சொன்னா நீ ஏற்பியா தம்பி எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி இந்திய பெருநிலத்தில் என் நிலத்தில் தான் இருக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இல்லாத வளம் என் நிலத்தில் தான் இருக்கு நான் சொல்ல இந்த பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்ற அமிர்தாசன் சொல்றாரு இந்தியாவிலே தனி நாடு ஆக தமிழ்நாடு பெண்டா உலக வல்லாதிக்கத்தில் இருக்கும் அது காரணம் அவ்வளவு செல்வ வளங்கள் இருக்கு கங்கை படுகையில் அமைத்தன் இருக்குல்ல இருக்குல்ல ஏன் எடுக்கல காவிரி படுகையில் எடுக்கிற அப்ப அந்த மாநிலத்தை பாரு அதில் அங்கேயும் பேசல கல்வியில் இந்த மாநிலத்தை பார் பாரு கேரளாவிட என் பின்னுக்கு இருக்க கல்வியில் தரத்துல ஏன் இருக்க எல்லாத்துக்கும் ஒப்பிடுறது அது ஓட்டு காசு நீ இது ஒப்பிடுறதுக்கு ஒரு அளவு எதை ஒப்பிடணும் கல்வியின் கெஜ்ரிவால் வந்து முதல் அவனுக்கு தரபடி வென்றாரு டெல்லியில் பள்ளிக்கூடத்தை எடுத்து பாருங்க நட்சத்திர விடுதி அளவுக்கு இருக்கா இல்லையா தரம் உயர்தா இல்லையா முப்பது விழுக்காடு அரசு பள்ளிக்கு தனியார் பள்ளிக்கு போய் கொண்டிருந்த மாணவர்கள் அரசு பள்ளிக்கு படை எடுக்கிறத விழுக்காடு பின்னராய்வு கூட்டிருக்காரா இல்லையா அந்த மாதிரி எந்த முயற்சி எடுக்கல மற்ற மாநிலத்துல நாங்க கேட்கிற கல்கடை இருக்குல்ல நீ என் கல்கடை முடிவுச்சுக்க அந்த மாநிலத்தை பாரு இந்த மாநில என்ன என்ன ஓடியா சார் ஓடியா பொழுதுபோனா கிடைக்காது அந்த மாதிரி ஏலமா நான் இத்தனை கேள்வி தம்பி பதில் தங்கச்சி எல்லா மாநில முதலமைச்சரும் இல்ல இப்ப சந்திரபாபு நாயுடு பினராயி விஜயெல்லாம் போயிட்டு அமெரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன் ஆப்பிரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன் அரபு நாடுகளில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன் அப்படி போய் ஒன்றும் முதலீடு கொண்டு வரலையா எந்த மாநில முதலமைச்சர் ஊரு ஊரா போய் கையெழுத்திருக்காரு சொல்லுங்க பத்து லட்சம் கோடி கொண்டு வந்து முப்பத்தொரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா சொல்லுங்க வந்திருக்கா வந்திருக்கா இவங்க இலக்கு முப்பது லட்சம் கோடி அம்பது லட்சம் பேருக்கு வேலை கேட்கும் போது இன்னைக்கு இது காதுல தேனா பா அது எங்க பத்து லட்சம் கோடி அது எங்க அண்ணனோட கருத்து எங்க அண்ணனோட கருத்து அரசியலமைப்பே சொல்லுது கல் உணவின் ஒரு பகுதின்னு எங்க தமிழருடைய தொன்மத்தில் சங்க இலக்கிய சங்க காலங்களில் இருந்து எங்களுக்கு கல் இருக்கு கல் வந்து இங்க பாருங்க தங்கச்சி கல்லுண்ணாம எங்க பாட்டனார் பாடியிருக்கலாம் நாங்கள் கல்லுங்கிற சொல்ல தூக்குறோம் பணம்பால் தென்னம்பால் மூலிகை சாருன்னு திறக்கிறோம் கல்லு குடிச்சு செத்தவனை என்ன சொல்லுங்க தங்கச்சி சொத்தம் பட்டு வித்தம் என்ன சொல்லுங்க நாங்க மூடிடுறோம் உலகத்துல எல்லா தேசியனங்களுக்கும் ஒரு மதுருக்கா இல்லையே தம்பி இருக்குல்ல தேசிய குடிவானம் மதுவானம்னு இருக்குது ரஷ்யானா ஓட்டா இருக்குது மற்ற நாட்னா சாம்பியன் இருக்குது ஒயின் இருக்குது எல்லா நாட்டுக்கும் ரம் இருக்குது ஜின் இருக்குது ஒவ்வொரு நாடும் ஒரு மது வச்சுருக்கு அது மாதிரி என் தேசிய இனத்திற்குன்றும் ஒரு மது இருக்குது அவையும் அதிகமானும் கல்லுண்டு உண்டு பேச்சு கொண்டு இருந்தார்கள் எத்தனை பாடல்கள் இருக்கு எவ்வளவு இருக்கு அதான் அண்ணனுடைய பார்வை